சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது மூலிகை மாட சித்தர். மூலிகையின் வழிபாட்டை மிக முக்கியமான சாகம்பரி தேவி பூஜையாக மிக எளிமைப்படுத்தி தந்த சித்தர் இவர். மூலிகை தழைகளால் ஆன மூலிகை மர உரியை மட்டும் இந்த மூலிகை மாட சித்தர் அணிந்து கிரிவலம் வந்து வழிபடும் வழக்கம் புதன்கிழமை மட்டுமே உண்டு. உடலின் பல இடங்களில் பல மூலிகை கங்கணங்களை கட்டியிருப்பார். அதனையே காப்பு ரட்சையாக கிரிவலம் வரும்போது பக்தர்களுக்கு அளிப்பார். மூலிகைகளை பற்றி மருத்துவர்கள், நோயாளிகள், அறிஞர்கள், பாமரர்கள் மற்றும் கிரிவல அடியார்களுக்கு விளக்கம் அளிப்பார். அக்காலத்தில் பல ஆலயங்களுக்கான தலவிருட்சங்களை கூட இவரிடம்தான் வந்து பலரும் கேட்டு செல்வார்கள் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். கிருதயுகம், திரேட்டாயுகம், துவாபர யுகம், கலியுகம் என்னும் நான்கு யுகங்களுக்கு ஏற்ப வீர சக்திகளை அபரிமிதமாக அளிக்கக்கூடியனவாக விளங்கியவை ஓரை, வீரை, கோரை, காரை என்னும் நான்கு மூலிகைகள். இவற்றின் மருத்துவ சக்திகள் மிகவும் அபாரமானவை. துவாபர யுகத்தின் வக்ரபூமியாக விளங்கிய கோகுலத்தின் சுற்றியிருந்த ஆயிரத்தெட்டு மூலிகைக்கான மாடங்களில் சாண்டில்ய மகரிஷியும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவும் தினமும் வழிபட்டு வந்த மாடங்கள் இவை. மேற்கண்ட நான்கு மூலிகைகளும் அடங்கும். இதுதான் நாளடைவில் சாகம்பரி தேவி பூஜையாக மாறிவிட்டிருக்கிறது. இந்த நான்கு மூலிகைகளும் அளித்து வந்த ஐந்து கூட்ட வீர சக்தி வீரம்பல சூரை எனப்படும். இவற்றை இன்றைய சமுதாயத்திற்கு அளித்திடும் அந்த ஐந்து தேவியர் வீரமாகாளி அம்மன், உய்யவந்த அம்மன், அம்மச்சார் அம்மன் அதாவது வந்தவாசி, மெய்யூர் அம்மாச்சி திருக்கோயிலூர் சித்தலிங்க மடம் அருகில், குளந்தாள் அம்மன் திருப்போரூர் அருகில் உள்ள ஓரக்கடம், துவாபர யுகத்து பூர்ணமாளி ஆகியோர் ஆவர். திருவண்ணாமலையில் தினமும் ஆறு கால வேளைகளும் இந்த மூலிகை தேவிகளை வழிபட்டு வந்தவர் இந்த மூலிகை மாடசித்தர். தவிர திருவண்ணாமலை முழுவதும் கிடைத்தற்கரிய பல மூலிகைகளை வளர்த்து வந்தவர். அக்காலத்தில் அருணாச்சலத்தில் பதினாறு திசைகளிலும் நம் வீட்டு துளசி மாடங்கள் போல் பதினாறு மூலிகை மாடங்கள் தெய்வீகத்தை வெளிப்படுத்தி வந்திருக்கிறது. அவைகள் கிருஷ்ண துளசி, எருக்கு, தும்பை, விபூதி பச்சிலை, அரளி, கதம்பம், முல்லை, மல்லிகை, அடுக்கு நந்தியாவட்டை, கடம்பு, சரக்கொன்றை, பாரிஜாதம், சீரியா நங்கை, ஊமத்தை, சீந்தில் கொடி, புண்ணிய விருட்சம் ஆகியவை. இவற்றை இந்த சித்தர் எட்டெட்டு வகைகளாக்கி தட்சணாயன மூலிகை மாடங்கள், உத்தராயண மூலிகை மாடங்கள் என வகை செய்தார். இந்த பதினாறு வகை மூலிகை மாடங்களிலும் பசு நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இலுப்பு எண்ணெய், செம்பருத்தி தைலம், மருதாணி தைலம், பொன்னாங்கண்ணி தைலம், கரிசலாங்கண்ணி தைலம் போன்ற பதினாறு வகை தைலங்களால் தினமும் ஆறு வேளைகளிலும் நட்சத்திர வடிவ அகல் விளக்குகளை ஏற்றி பூஜை செய்து வந்தவர் இந்த மூலிகை மாட சித்தர். அமாவாசை முதல் பௌர்ணமி வரை அப்பிரதக்ஷண முறையிலும், பௌர்ணமி முதல் அமாவாசை வரை பிரதக்ஷண முறையிலும் பதினாறு மூலிகை மாடங்களுக்கும் பூஜைகள் நடந்தன. இது காண்பதற்கு ஹரித்வாரில் நடைபெறும் கங்கா ஆரத்தி வழிபாட்டினை போல் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இராமாயண காலத்தில் ராமரின் பூஜை பரிவாரத்தில் மற்றொரு வடிவில் விளங்கியவர் இந்த சித்தர். துவாபர யுகத்தில் கிருஷ்ணனோடு கோகுலத்தில் மூலிகை மாட பூஜைகளை நிகழ்த்தியவர். கோகுலத்தில் தாம் கண்ட மூலிகா தேவதைகளுக்கான பூஜையைத்தான் திருவண்ணாமலையின் பதினாறு திசைகளிலும் நிறுவி தினமும் மேற்கண்ட பூஜையை செய்து வந்திருக்கின்றார்.
மூலிகை மாட சித்தர் காலத்தில் கஜபூஜை, கோபூஜை, அஷ்டதிக்கு நந்தி பூஜை, விளக்கு பூஜை, வேள்வி பூஜை, கலச பூஜை, தீர்த்த புஷ்ப பூஜை என்னும் ஏழு பூஜைகள் வாரத்தின் ஏழு நாட்களிலும் நடைபெற்று வந்திருக்கின்றன. ஒரு காலத்தில் இந்த பதினாறு மூலிகை மாடங்களும் வரங்களும் வழங்கும் ஷோடச மண்டபங்களாக புகழ் பெற்றிருக்கின்றன. அவற்றுள் ஒன்றுதான் காஞ்சிபுரம். அடையூர் சாலை சந்திப்பு முனையில் நாம் இப்பொழுது காணும் அபய மண்டபம். திருவண்ணாமலையில் வளர்பிறை, தேய்பிறை இரண்டிலும் முப்பது நாட்களுக்குமான நடைபெறும் நித்திய மூலிகை வழிபாடு அற்புத சக்திகள் கொண்டதோடு சகல வல்லமைகளையும் நல்குவதாகும். இதனால்தான் பௌர்ணமியில் கிரிவலம் வருவது உடலுக்கும் மனதுக்கும் மருத்துவ சக்தி அளிப்பதாக கூறுகின்றனர். மனப்பளுவை போக்கிக் கொள்ள விரும்புபவர்கள் இங்கு கிரிவலம் சென்று வரலாம். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.